நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவினர் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த நயவஞ்சகர்கள் என்பது இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய முகத்திரை இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. நேற்று நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எழுந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு நாங்கள் நிதியளிக்க மாட்டோம் அப்படின்னு உங்களால உறுதியளிக்க முடியுமா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்ப, அதற்கு மத்திய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் எழுந்து கேள்வி கேட்கிறாரு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதாக திமுக அரசு, திமுக எம்பிக்கள் நீங்க உறுதியளிச்சீங்க. அதாவது தமிழச்சி தங்கப்பாண்டியன் நீங்களே திமுக எம்பிக்களோடு என்னை வந்து சந்திச்சீங்க, என்னை சந்தித்து நீங்கள் உறுதிமொழி அளிச்சீங்க, நாங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு உறுதிமொழி அளிச்சுட்டு தான் போனீங்க. ஆனால் அதன் பிறகு அதிகாரப்பூர்வமற்ற முறையில நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அறிக்கை விடுறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடமே, அதாவது 2024 மார்ச் மாதமே தமிழக பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு கடிதம் போகிறது மத்திய அரசுக்கு. அதற்கு நாங்கள் PM Sri பள்ளிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மும்மொழி கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தமிழக அரசு ஒத்துக்கொண்டுதான் கடிதம் எழுதி அனுப்பியது. உங்க முதல்வர் திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம்னு ஒப்புக்கிட்டாரு, எங்களுக்கு உறுதிமொழி அளிச்சிட்டாரு. இதை நீங்கள் இன்றைக்கு மீறி உங்களுடைய சுய அரசியல் லாபத்திற்காக திமுக எம்பிக்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் அநாகரிகமான முறையில நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. உடனே இந்த திமுக எம்பிக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த திமுக என்ன பண்ணிட்டாங்க, தமிழர்களை அநாகரிகமானவர்கள் அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லிட்டாரு, தமிழர்களை இழிவுபடுத்துறாரு, அப்படியே டைவர்ட் பண்ணிட்டான். அவர் மிக தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்க கொடுத்த வாக்குறுதியை உங்களால நிறைவேற்ற முடியாமல் அநாகரிகமாக இந்த திமுக எம்பிங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னாரே தவிர தமிழ்நாட்டு மக்கள் அவர் இழிவுபடுத்தல. ஆனா அப்படியே அல்லேக்கா டாபிக்கை மாத்திரானுங்க பாருங்க திமுக காரங்க. இதனாலதான் நாங்க திருட்டு திமுக அப்படின்னு நாங்க சொல்றோம். எப்படி வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அப்படியே டாபிக்கை மாத்திட்டீங்க, தமிழர்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு. அவர் எங்க தமிழரை இழிவுபடுத்தினாரு? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி மத்திய அரசுக்கு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க போலியான வாக்குறுதியை மத்திய அரசுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க. அதை நீங்கள் மீறியதால் தான் அவர்கள் அநாகரிகமான முறையில் நீங்க நடந்துக்கிறீங்க, இது தவறு அப்படின்னு அவர் சுட்டி காட்டுறாரு. அப்ப யாரை ஏமாற்ற இந்த கபடம் நாடகம் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க? தர்மேந்திர பிரதான் அவர்களே, இந்த மு.க. ஸ்டாலினும் இந்த திமுக எம்பிகளும் இந்த திமுக ஆட்சியும் உங்களை மட்டும் ஏமாற்றவில்லை. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போலியான நிறைவேற்ற முடியாத போலி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து 8 கோடி தமிழ் மக்களுக்கே விபூதி அடிச்ச விடுங்க. இவனுங்க உங்களுக்கு அடிக்க மாட்டாங்களா?
இந்த திமுகவினர் பிறப்பிலேயே பொய்யிலும் சூதியிலும் பிறந்து வளர்ந்தவர்கள் என்பது இப்ப அம்பலமாயிடுச்சா? அப்போ இந்த தமிழ்நாட்டுல நீங்க என்ன வேடம் போடுறீங்க? நாங்க மும்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு இங்க வேடம் போடுறீங்க. அந்த பக்கம் போய் பாஜக கிட்ட அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்ன வைக்கிறீங்க? இந்த பள்ளிக்கல்வித்துறை, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ணுது? கடிதம் எழுதுது, நாங்கள் PM Sri பள்ளிகளை ஏற்றுக்கொள்கிறோம், மும்மொழி கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம்னு. அந்த ஆவணம் வெளியில வந்து சந்தி சிரிச்சுதா? அந்த கடிதம் வெளியே வந்து சந்தி சிரிச்சுதா? அப்புறம் இன்னைக்கு போய் நாடாளுமன்றத்துல நாங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு கேக்குறீங்க. அப்ப அமைச்சர் அவர்களை மறைமுகமாக ரகசியமாக சந்தித்து உறுதியும் அளிச்சிருக்கிறீங்க. இன்றைக்கு போய் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு நிதி வேணும்னு கேக்குறீங்க. அப்ப எதற்கு இந்த இரட்டை வேடம்? இது தமிழ்நாட்டு மக்களை அப்படியே திசை திருப்பக்கூடிய வேலை. இந்த திமுக ஆட்சி எப்ப தமிழ்நாட்டுல வந்தாலும் இந்த திமுக மேல ஊழல் புகாரோ ஊழல் குற்றச்சாட்டோ வந்ததுன்னு வச்சீங்களேன், உடனே இந்தி எதிர்ப்பு அப்படின்னு இவனுக்கு பேனர் தூக்கிட்டு கிளம்பிடுவானுங்க திமுகவினர். இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம். இப்ப 3 நாளா தமிழ்நாடு அரசு நிறுவனமான டாஸ்மாகினுடைய தலைமை நிறுவனத்திலையும் திமுகவை சார்ந்த எம்பிக்களினுடைய மதுபான ஆலைகளினுடைய நிறுவனங்களிலும் இன்றைக்கு தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை 3 நாட்களாக சோதனை நடத்தினது. அதுல பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக இப்பொழுது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. பல முறைகேடான மது விற்பனை நடந்திருப்பதாக இப்பொழுது செய்திகள் வருகிறது. அப்ப இதை திசை திருப்புவதற்கு கரெக்டா அப்படியே இந்தி திணிப்பை தூக்கிட்டு வந்துட்டானுங்க பாத்தீங்களா? ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க கூர்ந்து கவனிங்களேன். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை, திமுகவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டா இருக்கட்டும், சட்ட ஒழுங்கு குற்றச்சாட்டா இருக்கட்டும், எப்பெல்லாம் அதிகமாகுதோ, எப்பெல்லாம் இந்த அரசின் மீது, இந்த திமுக அரசின் மீது கெட்ட பெயர் அதிக அளவுல வந்து சேருதோ, மக்கள் எப்பெல்லாம் கொதிச்சு போறாங்களோ அப்பெல்லாம் இந்த திமுகவினர் உடனடியாக இந்தி பேனரை தூக்கிட்டு வந்துருவானுங்க. அதே மத்திய அரசே, நாங்கள் இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம், எந்த காலத்திலும் மும்மொழி திட்டத்தை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பேனர் தூக்கிட்டு கிளம்பிடுவானுங்க. ஆனா மறைமுகமா போயிட்டு காலில் விழுந்து சாஷ்டாங்கமா வணங்கிடுவானுங்க. அப்ப இந்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவமதித்தது தமிழர்களை அல்ல, திமுகவினரை, திமுக எம்பியினரை. தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யும் விதமாக அந்த தர்மேந்திர பிரதான் அவர்களிடம் போய் உறுதியளிக்கிறானுங்க, நாங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம்னு. அப்படியே வெளியில வந்து டாபிக்கை மாத்துறானுங்க, நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு வெக்கங்கெட்ட அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? அப்ப இதனாலதான் அந்த தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, நீங்க கபட வேடம் போடுறீங்க, இது அநாகரிகமான செயல், இது அநாகரிகமாக திமுக எம்பிக்கள் திமுகவினர் நடந்து கொள்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டு அவர் தெளிவாக சொன்ன போதும், இருந்த போதும் அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. நான் அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு. ஆனால் இந்த திமுக என்ன பண்ணுது? அப்படியே வெளியில வந்து தமிழர்களை இழிவுபடுத்திட்டான், ஐயோ தமிழர்களை இழிவுபடுத்திட்டான், ஐயோ தமிழர்களை இழிவுபடுத்திட்டான், அப்படியே போராட்டத்தை டைவர்ட் பண்ணிட்டானுங்க பாத்தீங்களா? உண்மையான மக்கள் பிரச்சனையை டைவர்ட் பண்ணிட்டானுங்க பாத்தியா? டாஸ்மாக் ஊழலை மறைக்கிறதுக்கு இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழர்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி நேற்று முழுக்க தமிழ்நாடு முழுக்க எங்க பார்த்தாலும் தர்மேந்திர பிரதான் அவருடைய உருவ பொம்மையை எரிக்கிறது, ஒரு போராட்டம் நடத்துறது, இந்த வேலையை தமிழ்நாடு முழுக்க பார்த்தானுங்க. இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் மறைஞ்சு போயிடுச்சு. இந்த டாஸ்மாக் ரைடு விட்டாங்கல்ல அமலாக்கத்துறை, அந்த விஷயம் மறந்து போயிடுச்சு. ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை மூடி மறைக்கணும் அல்லது ஒரு பெரிய பிரச்சனையை மூடி மறைக்கணும்னா அதை விட மிகப்பெரிய பிரச்சனையை கிண்டி விடணும். அதை தான் நேற்று திமுக பார்த்திருக்கு. ஆனால் தமிழக மக்கள் தெளிவா புரிஞ்சுங்க, எப்பெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வருகிறதோ, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையாலாகத்தன்மை வெளிப்படுகிறதோ, அப்பெல்லாம் இவன் இந்திய எதிர்ப்பு பேனரை தூக்கிட்டு வந்துருவான். இவன் எப்பெல்லாம் இந்திய எதிர்ப்பு பேனரை தூக்குறானோ அப்பெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏதோ ஒரு மிகப்பெரிய தில்லுமுள்ள மறைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் இந்த டாஸ்மாக் ஊழலை மறைப்பதற்கு இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திட்டார்னு சொல்லிட்டு அவதூறு, இவன் அவதூறு பரப்புறான், அந்த திமுக அவதூறு பரப்புறான். வெக்கமே இல்லாம திமுகவினுடைய அறிவாலய பக்கமும் திமுகவினுடைய ஐடி விங்கும் வெக்கமே இல்லாம இதை போடுறானுங்க, தமிழர்களை இழிவுபடுத்துறாங்க. தமிழர்களை அவர்கள் இழிவுபடுத்தவில்லை, திமுகவினரை திமுக எம்பியினர் தான் இழிவுபடுத்தினாங்க. உங்களுடைய இரட்டை வேடத்தை இன்றைக்கு தமிழக மக்கள் முத்தியின் முன்னாடி அந்த தர்மேந்திர பிரதான் அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. நீ பாஜக கூட பேக்கரி அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சிருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்காத. தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, எல்லாமே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த திமுகவினர் என்னென்ன நாடகம் போடுறாங்க, என்னென்ன கபட வேடம் போடுறாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இந்த திமுகவை ஓட ஓட நாங்க விரட்டுற காலம் வந்து விட்டது, நெருங்கி விட்டது. இன்னும் ஒரு வருட காலம் தான் இருக்கிறது. இந்த தமிழக மக்கள் உங்க கோபத்தை எல்லாம் அந்த வாக்கு போட்டியில காட்டுங்க, அந்த வாக்கு பொத்தான்ல காட்டுங்க. இப்படிப்பட்ட நாடாளுமன்றத்திலே போயிட்டு இவனுக்கு பொய் சொல்றானுங்க, தமிழக மக்கள் மத்தியில வந்து வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமா பொய் சொல்றானுங்க. அப்ப போலியான ஒரு போராட்டம் நடத்துறானுங்கன்னா இப்படிப்பட்ட கேடு கட்டவர்களுடைய ஆட்சி நமக்கு தேவையான தமிழக மக்கள் சிந்திங்க. இவனுங்க மத்திய கல்வி அமைச்சருக்கு மட்டும் விபூதி அடிக்கல, நிறைவேற்றவே முடியாத கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போலி வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கேட்டா 70% நிறைவேற்றுன்னு ஒரு தடவை சொல்றான், ஒரு தடவை 80% நாங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொல்றான், ஒரு தடவை 90% நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்றான், இன்னொரு தடவை 95% நாங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு சொல்றான். ஆனால் இன்றைய வரைக்கும் பெரும்பாலான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அப்ப நமக்கே கொடுத்த வாக்குறுதியை இவனுங்க நிறைவேற்றவில்லை. 8 கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கே இவனுங்க விபூதி அடிச்சிட்டானுங்க. அப்ப மத்திய அமைச்சர்லாம் ஏமாத்துறோம், இன்னைக்கு மத்திய அமைச்சருக்கு சேர்த்து விபூதி அடிச்சிட்டானுங்க. நாளைக்கு அடுத்த முறையும் நாம இவனுங்களை ஜெயிக்க வச்சனாக்க பெரிய லட்டா தமிழக மக்கள் அத்தனை பேருடைய கையிலையும் கொடுத்து பெரிய நாமத்தை நமக்கு போட்டு விட்டு கிளம்புடான்னு துரத்தி விட்டுட்டு மொத்த பணத்தையும் சுருட்டிக்கிட்டு இவனுங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுவானுங்க, இவனுங்களுடைய வாரிசு போய் செட்டில் ஆயிடும். ஆனா கடைசி வரைக்கும் நம்முடைய பிள்ளைகள் இங்க கடகாரனாக பிறந்து இந்த தமிழ் மாநிலத்தை கடகாரனாவே சாகும். ஏன்னா இந்திய அளவுல தமிழ்நாடு நம்பர் 1, எதுல கடன் வாங்குறதுல நம்பர் 1. அப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த போலி வாக்குறுதிகளை, பொய் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் அமையணுமா அப்படின்னு மக்கள் உங்க கையில விட்டுறோம் இந்த தீர்ப்பை. நன்றி.